அல்லாஹ்வுடைய தூதர் பொறாமையை பற்றி சொல்லும் போது ஹியல் ஹாலிகா, இந்த பொறாமை உங்களை அழித்து விடும் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு முஃமினுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபலக்கை கற்றுத் தருகிறார்கள். சூரத்துல் ஃபலக்கை அதிகமாக ஓதுமாறு வலியுறுத்தினார்கள். தொழுகைக்கு பிறகு ஓதுங்கள் மூன்று சூறாக்களும், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ரப்பில் ஃபலக், குல் ரப்பின் நாஸ், முஅவ்விதாத் என்கிற இந்த மூன்று சூறாக்களை ஓதச் சொன்னார்கள். அதுல சூரத்துல் ஃபலக் பிரதானமானது, தொழுகைக்கு பிறகு ஓதுறது. அதே போல தூங்கும் போது ஓதுவது, காலையில் மாலையில் ஓதுவது என்று இந்த சூறாக்களை, குறிப்பாக சூரத்துல் ஃபலக்கை அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தருகிறார்கள். பொறாமைப்பட்டால் ஏதாவது ஒரு தீங்கு நடந்து கொண்டே இருக்கும். சிலர் பொறாமையினால் கண் வைத்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண் திருஷ்டி உண்மையானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். கண் திருஷ்டி உண்மையானது. பொறாமையோடு கண் வைத்து விட்டால் சுப்ஹானல்லாஹ், சில நேரங்களில் அதனால் அவர் மரணித்து விடுவார் அல்லாஹ் நாடினால்.